ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாகவே நான் வீடியோ வந்து அப்லோட் பண்ணவே இல்லை. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் டைம் இல்லை. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் வீட்டில் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு பாப்பாவுக்கு. அதனால் சரி வேணாம் அப்படின்னு ஸ்டாப் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து எல்லாமே ஓகே ஆகிடுச்சி. அதனால தான் திருப்பியும் கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் ஃபஸ்ட்டு இருந்த மாதிரி இப்போ கார்டன் கிடையவே கிடையாது. நிறைய பிளான்ட்டு வந்து என்கிட்ட இப்போ இல்லை, எல்லாமே போயிடுச்சு. பாதி வந்து நானே சேல் பண்ணிட்டேன். ஏன்னா இடமே இல்லை வீட்லேயே. எக்ஸஸாக இருந்த பிளான்ட்டு எல்லாமே நான் சேல் பண்ணிட்டேன். இப்போதைக்கு கொஞ்சம் ஓகே அப்படின்ற மாதிரி தான் வச்சுருக்கேன். ஆனாலுமே குட்டி குட்டி பாட்டெலாம் வாங்கி கொஞ்சமாக செடியெலாம் சேர்த்துக்கிட்டே தான் வரேன். இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் டோட்டலாகவே எல்லாமே சேஞ்ச் ஆகிட்ருக்கோம். ஃபஸ்ட்டு நிறைய கேனில் தான் வச்சுருப்பேன். இப்போ ஓரளவு நான் கேன்லாம் எடுத்துட்டேன். ஏன்னா எனக்கு வந்து அது செட் ஆகலை. போக போக பார்த்திங்கன்னா நம்மளால் தூக்கி கொட்டி அதை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி மெயின்டைன் பண்ணவும் அது ரொம்ப கஷ்டமாக இருந்ததுனால அதை நான் வந்து எடுத்துட்டேன் பாதி கேனு. இப்போது இது புதுசாக ஆட் பண்ணது தான் இந்த அல்லி பிளான்ட்டும் லோட்டஸ் ஒரு மூணும். இந்த அல்லி பிளான்ட்டு வந்து செம்மையாக இருந்துச்சு. வச்சதுலேருந்தே வாங்கும்போதே அதில் மொட்டு இருந்துச்சு. அப்பத்துலேருந்தே எந்த ஒரு காஞ்சி போய் கீழே விழுவுறதோ அதெல்லாம் கிடையாது. வச்சப்போ என்ன மொட்டு எப்படி இருந்துச்சோ அதே தான் கண்டினியூ ஆகிட்டுருக்கு இப்போ வரையுமே. இப்போ போய் பார்த்தா கூட அதில் ரெண்டு மொட்டு இருக்கும். ஒன்று வந்து விரிஞ்சிருக்கும், உள்ளே ரெண்டு ஆள் வர்றதுக்கு ரெடி ஆகிட்ருக்கும். ரொம்பவே எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருச்சி அந்த பிளான்ட்டு. என்னென்னா அதில் கொஞ்சம் கஷ்டம்னா நம்ம மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணலன்னா அது நல்லா இருக்காது, க்ளீனாகவே இருக்காது. நம்ம வீக்லி ஒன்ஸ் மட்டும் வாட்டர் சேஞ்ச் பண்ணிவிட்டு திருப்பியும் எடுத்து வச்சுட்டா போதும். நம்ம எடுத்து வைக்கிறப்போ அது வாடிடுமோ அப்படின்லாம் நம்ம ஃபீல் பண்ண தேவையில்ல. எப்படி வச்சாலும் அந்த பிளான்ட்டு வளரும். இது எல்லாமே கோலியஸ் தான். என்கிட்ட இப்போது நிறைய பிளான்ட் இருக்குது. ஏன்னா நான் சேலுக்காக வாங்குவேன், அப்புறம் பார்த்தா எனக்கே பிடிச்சிருமா, சரின்னு நானே வச்சுப்பேன். சேலும் பண்ணுறது கிடையாது. ஃபஸ்ட்டு மாதிரி இப்போது நிறைய சேலுக்கு போடுறது கிடையாது. நான் வந்து அதை விட்டுட்டேன். முடிஞ்ச வரை இப்போதைக்கு நான் டேபிள் ரோஸ் மட்டும்தான் சேலுக்கு போட்டுட்ருக்கேன். நிறையா டேபிள் ரோஸ் என்கிட்ட கலெக்ஷன் இருக்குது. யாருக்குன்னா வேணும்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து இமேஜஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், இப்படி தான் இருக்குது. இது வந்து பால்கனியில் வச்சுருக்கேன் கொஞ்சம் பிளான்ட்டு. நிறைய இன்டோர் பிளான்ட்டு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லீஃபாக இருக்கிறது அந்த மாதிரி தான் நான் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். எனக்கெல்லாம் இது ரொம்ப பிடிச்சிருந்தது. இதோட லீஃப் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது. இதுவுமே ஒரு மணி பிளான்ட்டு தான். எப்படி இருக்குது பாருங்கள். இது எல்லாமே சிங்கோனியம் அந்த மாதிரி வெரைட்டி தான். இது வந்து கெலடியம் அந்த மாதிரி.
நிறைய பிளான்ட் இருக்குது இப்போது. மாடியில் வந்து நான் ஒழுங்காக காட்டலை, காட்டியிருந்தேன்னா இந்த வீடியோ பத்தாது. கொஞ்சமாக தான் நான் கிளிப்ஸ் எடுத்து ஆட் பண்ணியிருப்பேன். இதில் பாருங்கள், ஃப்ளவரே வந்துருச்சு. கொஞ்சமாக கேக்டஸ் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு கேக்டஸ் இருக்கும். இது எல்லாமே என்னோடய ரோஸ் கலெக்ஷன் தான். இது எல்லாமே அந்த லைனில் வச்சுருந்துருப்பேன். இப்போ எல்லாமே மாற்றிட்டேன், ஃபுல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ இப்படி தான் இருக்குது. இது வந்து லோட்டஸ் தான். நான் வந்து ஒரு லோட்டஸ் தான், ரெண்டு லோட்டஸ் வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து எனக்கு ஃப்ரீயாக கொடுத்துருந்தாங்க. ஆனால் எனக்கு என்னென்னா அந்த ஃப்ரீயாக கொடுத்த பிளான்ட்டு வந்து சூப்பராக வளர்ந்து அதில் மொட்டு வந்துருச்சு, ஃப்ளவரே வந்துருச்சு. ஆனால் மீதி ரெண்டு வந்து அப்படியே நிற்கிது. சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். இது வந்து அடுக்கு கிடையாது, ஒரே ஒரு லேயர் தான் இருக்கும். இப் இப்போதைக்கு வாங்கிக்கலாமே அப்படின்னு சொல்லி வாங்கி ட்ரை பண்ணது தான். ஏன்னா நம்ம ஊருக்கு இது வருமானு தெரியல, நம்ம டப்பில் தான் வைக்க போகிறோம், வருமானு தெரியலன்னு சொல்லி சும்மா சாம்பிளுக்கு வாங்குற மாதிரி தான் வாங்கியிருந்தேன். ஆனால் அல்லியுமே சரி, இந்த லோட்டஸுமே சரி, எல்லாமே சூப்பராக வருது. டேபிள் ரோஸ்லாம் பாருங்களேன், நிறைய கலர்ஸ் இருக்குது. என்கிட்ட ஒரு ஃபிஃப்டி கலர்ஸ் கிட்டே இருக்குது. ஆனால் நான் சேலுக்கு போட்டிருக்கிறது வந்து thirty, thirty five, twenty five அப்படி தான் போட்டிருக்கேன். இது எல்லாமே மிளகா, கத்திரிக்காய் அந்த மாதிரி. மிளகா கத்திரிக்காய் வந்து எப்பயுமே இருக்கும், அதனால அதை அப்படியே வச்சுருக்கேன். இது எல்லாமே சாமந்தி, கலர் கலராக இருக்கும்ல, ஒரு சிக்ஸ் வெரைட்டி வச்சுருந்தேன். அப்புறம் கோலியஸ் கூட என்கிட்ட ஒரு செவன் வெரைட்டி இருக்குது. யாருக்குன்னா இந்த கோலியஸ்ஸு, அதுக்கப்புறம் டேபிள் ரோஸ் இதெல்லாம் வேணும்னா எனக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் வந்து அனுப்பி விடுறேன் கொரியரில். எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள் வாட்டரு. இந்த மாதிரி தான் வச்சுக்கணும். ஒரு ஃபோ ஒரு ஒன் வீக்கில் வந்து வாட்டர் கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஆனால் எனக்கு வந்து அந்த ப்ராப்ளம் இல்லை, நார்மலாகவே அது நல்லா தான் இருக்குது. ஒரு டூ வீக்ஸ் த்ரீ வீக்ஸ் கழித்து தான் சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த குடமிளகா பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு. நான் வந்து இதுக்கெல்லாம் டிஏபி யூஸ் பண்ணுறது கிடையாது. நான் வந்து ரோஸ் பிளான்ட்டுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணி பார்த்தேன். அதுவுமே ரிசல்ட் ரொம்ப நம்ம நர்சரியில் வா நர்சரியில் வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரிசல்ட்டெல்லாம் அதில் வரல, நார்மலாக தான் இருக்குது. அதுக்கு என்ன தான் கொடுக்கறதுனே தெரியல. என்ன கொடுத்தாலுமே டிஏபியே நான் வாங்கி போட்டு பார்த்துட்டேன். ஆனாலுமே அந்த ஒரு ரோஸ் ரெண்டு ரோஸ் அப்படி தான் வருது. ஒரு வேளை இந்த சம்மரு வெயிலுக்காக அப்படி இருக்கா என்னன்னு தெரியல. இப்போது ரெயின் ஸ்டார்ட் ஆகுதுனால தான் ஸ்டே ஸ்டார்ட் ஆனதுனால கொஞ்சம் அதில் வந்து ரோஸ் வந்துட்டுருக்கு. இது வந்து லெமன் தான், ஒரு குட்டியாக ஒரு லெமன் வந்துருந்துச்சு. ரொம்ப நாளாச்சு இதில். இப்போது ரெயின் வரவும் தான் அதில் கொஞ்சம் காய் பிடிக்கிது.
நிறைய பிளான்ட்டு வந்து நான் எடுத்துட்டேன். எனக்கு வந்து எனக்கு இந்த கோலியஸு, அதுக்கப்புறம் இன்டோர் பிளான்ட்டு, இந்த மாதிரி கலர் கலராக பார்க்கறதுக்கு தான் பிடிச்சிருக்கு கார்டனை. அதனால் இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சிட்ருக்கேன். நிறைய ஃப்ளவர்ஸ் தான் இருக்கும் என்கிட்ட. நிறைய காய்கறி பிளான்ட்டெல்லாம் நான் எடுத்து போட்டுட்டேன். ஏன்னா வளர்க்குறது வந்து நம்ம ஒரு நாலஞ்சு செடி வச்சோன்னா காய்கறி பிளான்ட்டு அதில் ரெண்டு இறந்துருது. அதனால தான்.